நான் இன்னைக்கு இதை விட இயேசு என்ன சொல்லுவாருன்னா வேதத்துல, நான் செய்த இந்த காரியங்களை காட்டிலும் பெரிய காரியங்கள் நீங்க நீங்க பெரிய காரியங்கள் செய்ய போறீங்க. இந்த இடத்துல இருந்து திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் இல்ல, கேக்குதா உங்களுக்கு? எங்க நீ என்ன மாவட்டத்துக்கு கலெக்டர்? எங்க திருநெல்வேலி கலெக்டர் ஆகணுமா? எங்க கலெக்டர் ஆகணும்? தமிழ்நாட்டுக்கே கலெக்டர் ஆகணுமா? திருநெல்வேலிக்கு தானே. நான் தமிழ்நாட்டுக்கே ஆகணும்னு கேட்டேன். தமிழ்நாட்டுக்குன்னா நம்ம முதலமைச்சர் ஆகணும். யாருக்கெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்? இவ்வளவு முதலமைச்சர்களா? வல்லவரா இருக்கிறார். என் பழைய வாழ்க்கையை மாற்றி என்ன மேன்மையான இடங்கள்ல என்ன மாற்றி. நீங்க ஆனா பொறுமையா இருக்கணும். இந்த ஜெபத்தை சொன்ன உடனே என்ன உடனே மாற்றி விட்டாருன்னா இருதயத்துல மறுரூபம் ஆயிரும், மாற்றிடுவாரு. ஆனா அது வெளிப்பட ஆகணும்னா நீங்க என்ன பண்ணணும்? கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். சரியா? இந்த ஜெபத்தை சொல்லுவீங்களா நீங்க? ஏன்னா நீங்க அறிக்கை செய்தாதான் ரட்சிப்புன்னு சொல்றது கன்ஃபார்ம் ஆகும். ஓகே, பல கிறிஸ்தவர்கள் பரலோகத்துக்கே போக முடியாது. ஏன்னா இயேசு வாயினால என்ன பண்ண, இயேசு உண்மையா விசுவாசிக்கிறீங்களா? இயேசு உன் வா திறக்கல. இயேசு எனக்காக மரித்தார். கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ண, நீங்க உணர்ந்தா போதும். சரியா? நீங்க உண்மையா சொல்லணும், உங்க இருதயத்தில இருந்து உண்மையா சொல்லணும். நான் சொல்றேன்னு சொல்றதுக்கு அல்ல, உண்மையாவே உணர்ந்து சொல்லணும். ஏன்னா ஏசப்பா உங்க இருதயத்துல வருவார், உங்க உள்ள வருவார். அவர் கோவில் மனுஷன் கட்டின கோபுரங்கள்லயோ கோவில்கள்ல வாழ்றவர் அல்ல. இயேசு எங்க வாழ்றார்? எனக்குள்ள வாழ்றார். அதனாலதான் நான் என்ன சொன்னாலும் நடக்கும். எனக்காக மரித்தார் ஏசப்பா, எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டார் ஏசப்பா, எனக்காக. உணர்ந்து தானே சொல்றீங்க? Very good. உயிரோடு எழும்பினார் ஏசப்பா, இப்ப எனக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஏசப்பா, என் வாழ்வின் இரட்சகராய் இருக்கிறார், என் தேவனாய் இருக்கிறார். என் இருதயத்துக்குள் வாழும்படி ஏசப்பாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.